வணக்கம், டாக்டர் ஆனந்தி பிரபா. ஒவ்வாமையை பத்தி பார்க்க போறோம். ஒவ்வாமை அலர்ஜி, இந்த அலர்ஜியை பத்தி பார்க்க போறோம். இந்த அலர்ஜியால நிறைய பேரு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அடுக்கு தும்மல்ல இருந்து அரிப்பு, உடல் தோல் பகுதிகளில் தடிப்பு தடிப்பா வர்றது, முதுகு பகுதி, கழுத்து பகுதி, முகப்பகுதி, கை பகுதி, தொடை பகுதி, இங்கெல்லாம் அரிப்புகள் ஏற்படுறது, தடிப்பு தடிப்பா ஏற்படுறது. இந்த ஒவ்வாமையை பத்தி பார்க்க போறோம். இது எதனால ஏற்படுதுங்கிறத நம்மளே செல்ஃப் அனலைஸ் பண்ணணும். இப்ப நேத்து ஒரு பொருள், தேவையில்லாத பொருள் சாப்பிட்டுட்டோம், அத அதனோட வெளிப்பாடு அடுத்த நாள் உங்களுக்கு ஆஹ் அரிப்பாகவோ இல்லைன்னா அடுத்த நாள் இல்லை, அன்னைக்கு ஈவினிங்கே ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்லயே அரிப்புகள் காது பக்கத்துல, ஃபேஸ் பகுதியில சிகப்பு சிகப்பா ஆஹ் தடிமன்கள், அரிப்புகள் எங்க ஏற்படுதோ நம்ம அப்போ என்ன பொருள் நம்ம டிஃப்ரெண்டா என்ன சாப்பிட்டோம்னு பார்த்து அந்த பொருளை நம்ம கண்டுபிடிச்சு அகற்றிடணும். இந்த மாதிரி தடிப்பு வந்துருச்சு அப்படின்னா ஆஹ் ஒரு வெற்றிலையில ஒரு நாலு மிளகு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஆஹ் தேன் கலந்து நல்லா சவைச்சி ஆஹ் வெந்நி மட்டும் குடிச்சிருங்க. இத மாதிரி அந்த அரிப்பு வருது, எனக்கு அலர்ஜி ஆகுது அப்படின்னாலே இந்த வெற்றிலை கலவையை சாப்பிட்டுருங்க. அதோட மட்டும் இல்லாம என்னைக்கும் பெர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா என்ன ஒவ்வாமைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இப்ப சமையல் பெண்களுக்கு சமையல் பண்ணும்போது தாளிப்பு ஸ்மெல், அதனால உங்களுக்கு இருமல், அடுக்கு தும்மல் வருதுன்னா மாஸ்க் போட்டுக்கோங்க. காலையில எந்திரிக்கும் போது சிலருக்கு அடுக்கு தும்மலா வரும். அப்போ வந்து காது துவாரங்களை குளிர் காத்து படுறதுனால அடுக்கு தும்மல் வரும். அப்போ காதுல துவாரத்தை ஒரு பஞ்சு காட்டன் வச்சு க்ளோஸ் பண்ணிருங்க. எதனால இப்ப வெளியில ஈவினிங் ஆறு மணிக்கு மேல நம்ம போறோம், அந்த குளிர்ந்த காத்து படுதுன்னா அந்த காத்தை அவாய்ட் பண்ணுங்க. இல்ல எனக்கு போயே ஆகணும்னா கண்டிப்பா காதுல பஞ்சு வச்சுக்கோங்க, அந்த ஸ்கார்ஃப் கட்டிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரிகாஷன் மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா செல்ஃபா முதல்ல அனலைஸ் பண்றது இந்த ஒவ்வாமைக்கான முதல் மருத்துவம். இதை நீங்க பண்ணீங்க அப்படின்னாலே ஆஹ் ஒவ்வாமைங்கிற அலர்ஜி முற்றிலும் சரியாயிரும்.